ஹலோ,
இது என் சீட்டு.
இது பல்லவன் பஸ் சீட்டு.
செருப்ப போட்டதுன்னா
அந்த நாய் நீதானா? ஏண்டா அவன் கச்சி போட்டு சீட்டு பிடிப்பான், துண்டு போட்டு சீட்டு பிடிப்பான், நீ என்ன செருப்பு போட்டு சீட்டு பிடிச்சிக்க? எங்க போன நீ?
டென்ஷனா இருந்தது, டீ சாப்பிட போனேன்.
ஏன் டென்ஷன் ஆன?
பொண்ணு பார்க்க போனேன். பொண்ணு என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டா.
பொண்ணு உன்னை கடிக்காம விட்டாள. இந்த வயசுல நீ பொண்ணு பார்க்க போற? போடா நாய, அங்க போய் உட்கார்றா. என்னடா அது நியூ டைப்பா இருக்கு, அவனே எடுத்து கொடுக்குறான். Thank you. இந்த நாய் இங்க எங்க வருது? இன்னைக்கு என்ன வேஷம் போட்டிருக்கான்னு பாத்துருவோம்.
நான் ஒரு பிறவி ஊமை. எனது குடும்பம் இரண்டாம் உலகப் போரில் அழிந்து விட்டது. நான் சர்ச்சில் வளர்ந்தேன். என்னுடைய இந்த இயலாமைக்கு தங்களால் முடிந்த பொருள் உதவி செய்யவும். இப்படிக்கு உண்மையுள்ள ஊமையன்.
தம்பி பேர் என்ன?
ஏன்பா அவன் தான் ஊமையன்னு சொல்றான், அவனையே டென்ஷன் பண்ற?
நான் டென்ஷன் பண்ணல சார், நீங்க போய் பிச்சை எடுங்க.
ஐயோ அம்மா, இங்க பாருங்க, காசு இருந்தா கொடுங்க. இந்த ஊசி ஊத்துற வேலை வச்சுக்கிறாங்க.
பாருங்க சார் ஊமையன. டே நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
நீங்க மட்டும் என்ன பிப்பாயிட்டு அடிக்கல, அவன் பரிசை கொடுங்க.
ஏன் என் பர்சு
அப்படியே இருக்கு, நீ உட்கார். டேய், எவனாவது என் கிட்ட வந்தீங்க வாயில தூள் பிளேடு வச்சிருக்கேன், துப்புற மூஞ்சி பூரா ரத்தமா மாறி போயிடு. ஐ அம் எஸ்கேப். டேய், உனக்கு பிராக்டிஸ் பத்தாது. அன்னைக்கு ஒருத்தன் பேக்ல இருந்து பர்சை வெட்ட சொன்னா அவன் பேக்கையே வெட்டிட்டேன். கொண்டா நான் வெட்டுறேன்.
அம்மா அப்பா எல்லாம் எங்க இருக்காங்க?
ஊர்ல இருக்காங்க, கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க.
எப்போ ரெட்டை சடை தானே போடுவ, இப்பயும் ஒத்த சடை போட்டுட்டு வந்திருக்க?
என் லவ்வருக்கு ஒத்த சடை தான் பிடிக்கும்.
ஐயோ, என் சடைய வெட்டிட்டானே.
யோ, சரியா விட்டுட்டானா அவன்?
இல்லைங்க, நான் செயின் தாங்க வெட்டினேன், ஆனா அது சடை வெட்டிடுச்சு. டேய், இந்த ஓடத்துல கிளவி இருக்காளே, அவ பேத்தி நான் கட்டிக்க போறேன்.
ஐயா, அவன் பொண்ணு கருப்பர் பண்ண, gounder பண்ண.
கருப்பா இருந்தா பரவாயில்ல, டே உண்டா இருந்தாலும் பரவாயில்லடா, இன்னும் ஒரு மாசம் தானே கெடு இருக்கு, அதுக்குள்ள நான் கல்யாணம் பண்ணி ஆகணும். ஏறு. டேய் இரு, எனக்கு வயிற்று ஒரு மாதிரியா கலக்குது, நான் வெளிவாக்கில போயிட்டு வர்றேன். நீ போய் பஸ்ல ஏறி எனக்கு முன் சீட்டை போட்டு வை.
சரி.
இங்க பாரு, பின்னால் உட்கார்ந்து எனக்கு தூக்கி தூக்கி போட்டு பிடிக்காது, முன் சீட்டை போட்டு வை. யாராவது எழுப்புறாங்கன்னு வை, இது எங்க அண்ணனுக்காக ஒதுக்கப்பட்ட இடம்னு எழுந்திருக்காத, அடம் புடி.
சரி. ஆ ஆ முன் சீட்.
டேய், முன் சீட்டை விட்டுறாத. டேய் நிறுத்துக்கடா. உடுங்கயா உடுங்கயா உடுங்க, வாங்க அந்த பக்கம் வாங்கயா. இல்லையா இது அநியாயம்? ஒருத்தர் போட்டு ஏன் அப்படி அடிக்கிறீங்க?
முன் சீட்ல இடம் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு டிரைவர் சீட்ல உட்காந்து இறங்க மாட்டேங்கிறாயா. நான் எப்படியா வண்டி எடுக்கிறது? இவனை கேட்டா அவங்க அண்ணன் தான் போட சொன்னான்னு சொல்றாயா. அவங்க அண்ணனுக்காக தான் வெயிட்டிங்க. அவனை அவன் மட்டும் என்கிட்ட மாட்ட பின்னிடுறான் பண்ணி.
அவன் வரமாட்டான். டேய் யாரா அண்ணன்? குமாரியோ. டேய் பிச்சிருவோம்டா, பிச்சு பிச்சு எடுங்கய்யா. அப்பா, இது வரைக்கும் திருட்டு ரயில் ஏறி தான் போயிருக்காங்க, திருட்டு பஸ் ஏறி போறாங்கிறத கண்டுபிடிச்சது தமிழ்நாட்டிலேயே முதல் ஆள் நான் தான்.
யார் சொன்னது? பஸ் கண்டுபிடிச்ச காலத்துல இருந்து எங்க பரம்பரையே டிக்கெட் எடுத்தது இல்ல.
யாரா அது? கண்ணு கூசுற அளவுக்கு கருப்பா ஒரு கலர்ல.
என் பேரு மானஸ்த.
என்னது மானஸ்தனா? டேய், ஓடுற பஸ்ல போறோங்கிற தைரியத்துல என்ன பேர் வேணாலும் சொல்லலாம்னு நினைச்சிட்டியா? உன்ன பேரை சொல்லு, இல்லைன்னா ஓடிச்சு தள்ளி விட்டுருவேன்.
அட நிஜம்தாங்க, என் தங்கச்சி அழகுமணிக்கு கோட்டையூர் ஜமீன்ல மாப்பிள்ளை பார்த்து வரேன்.
என்னது உன் தங்கச்சி பேரு அழகுமணியா? அவளுக்கு கோட்டையூர் ஜமீன்ல மாப்பிளை பாத்தியா? இதை என்ன நம்ப சொல்றியா?
நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்ட போங்க. இந்த பாருங்க, இதான் என் தங்கச்சி. மகாராணி மாதிரி இருக்கிற என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய கட்டி கொடுக்க வேண்டியது இந்த அண்ணனோட கடமை இல்லையா?
கடமைதான். ஆனா உங்க தங்கச்சி கலருக்கு உங்க கலருக்கு நிறைய டிஃபரண்ட் இருக்குங்களே.
நான் எங்க அப்பா கலருங்க, என் தங்கச்சி அம்மா கலருங்க. அம்மா வெஸ்ட் ஜெர்மன், வெள்ளை வெள்ளையேன்னு இருப்பாங்க. எங்க அப்பா இரண்டு ஆப்பிரிக்கா, நான் அப்படித்தான் இருப்பேன்.
ஓ, நீங்க ஒரு அசிங்கமான கிராஸா? அது சரி, உங்க அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்களா?
இல்லங்க, செத்து போயிட்டாங்க.
தப்பிச்சுட்டாங்க. சாட்சியே இல்லாத ஒரு தங்கச்சி போட்டோ வச்சுட்டு பஸ் பஸ் அலைகிறான். அப்புறம் உங்க தங்கச்சிக்கு ஜமீன்ல மாப்பிள்ளை பேசி முடிச்சிட்டீங்களா?
சேச்சே, ஜமீன்ல பணம் இருக்கலாம், ஆனா மூஞ்சி இல்லையே.
மூஞ்சி இல்லாம பின்ன ஜமீன் முண்டத்தோடவா திரியறான்?
நான் எதிர்பார்க்கிற மூஞ்சி இல்லையே.
நீங்க எந்த மாதிரி மூஞ்சி எதிர்பார்க்கறீங்க?
நீங்க பஸ்ல டிக்கெட்டே எடுக்கலனாலும் உங்க பர்சனாலிட்டியே வேற. என் தங்கச்சியை உங்களுக்கே கொடுக்கலாம்னு இருக்கேன்.
ஐயோ மாப்பிள, இந்தாங்க பழம் சாப்பிடுங்க.
இது உங்களதான்.
என்னதுல நான் தான் பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்க வக்கீல்லாம் வந்துட்டு இருக்கேன். எல்லாம் கீழே இருக்காங்க, மாங்கா மாட்டேங்குது, அவனுக்கு தான் சாப்பிடுங்க.
ஐயோ, நான் குளிக்காம சாப்பிட மாட்டேனே.
ஆனா நான் கூட தான் குளிக்கிறேன். பஸ்ல தேங்காய் இருக்கு குளிக்கிறதுக்கு, மழை பெஞ்சு நனைஞ்சா தான் உண்டு. இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க.
அப்ப சட்டை மாத்திக்கலாமா?
நிறைய மடையில சட்டை இருக்கு, எடுத்து போடுங்க.
என் கலருக்கு இதெல்லாம் மேட்ச் ஆகாது, உங்களுக்காக மாத்திக்கிறேன்.
மாப்பிள, உங்க தங்கச்சி எனக்கு கட்டி கொடுத்தீங்கன்னா என் கண்ணை போல பாத்துக்குவேன்.
ஆ, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? நான் என்ன கேட்ட ஏன் அழறீங்க?
நான் மொத முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அன்னைக்கு பார்த்து பள்ளிக்கூடம் தொப்புடி இடிஞ்சு போச்சு.
ஓஹோ,
அவசரமா இருக்குன்னு எங்க அப்பச்சி பள்ளிக்கூடத்துக்கு என்ன அனுப்பல.
சரி விடுங்க, மன்னிச்சிட்டேன். ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் இருந்தா என் தங்கச்சி கட்டி கொடுத்துருவேன்.
அதுக்கு எனக்கு தாராளமா கொடுத்துட்டா போகுது. இன்னைக்கே நம்ம பாக்குறதுல மாத்திக்கலாம். புடிங்க.
ஆ,
டிக்கெட்டை கேட்டு வாங்க, கேட்டு வாங்க. எங்கே போனோம்?
கிழக்குப்படி போகணும்.
போய் உட்காருங்க.
எத்தனை?
என்ன தம்பி, ஓகேமா?
வணக்கங்க. கண்டக்டர் இங்க ஒரு டிக்கெட் கொடுத்துருங்க.
யோ, என்னய்யா எல்லாரும் தலையில துண்டு போட்டிருக்கீங்க?
எல்லாருக்கும் தலையில சிலந்தி, வெளியில போனா காக்கா கொத்திரு, அதான் துணியை போட்டு மூடி இருக்கோம்.
நல்லா மூடிக்குங்க, இதெல்லாம் தொத்து வியாதி. ஆமா, எங்க போறீங்க?
எங்களுக்கே தெரியாது.
அந்த சிவப்பு சட்டை போட்டிருக்க தம்பி, அது எங்க போகுது?
கிழக்குப்பட்டி.
அதே போட்டு எங்களுக்கு போடுங்க.
எத்தனை பட்டி?
ஆறு பட்டி போடுங்க.